ஒரு வகுப்பில் 80 மாணவர்கள் உள்ளனர். ஒரு குறிப்பிட்ட நாளில் 25% பேர் வருகை புரியவில்லை எனில் வருகை புரிந்த மாணவர்களின் எண்ணிக்கையை கண்டறியவும். ஓகேங்களா? ஒரு வகுப்பில், ஒரு கிளாஸில் மொத்தம் 80 மாணவர்கள் இருக்காங்க. ஓகேங்களா? ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து 25% பேர் வந்து ஆப்சண்ட் ஆகுறாங்க. ஒரு குறிப்பிட்ட நாளில் 25% பேர் வந்து ஆப்சண்ட் ஆகுறாங்க. வருகை புரிந்த மாணவர்கள் ஆனால், அதாவது 80 பேரில் 25% பேர் ஆப்சண்ட் ஆகிட்டாங்கன்னா பேலன்ஸு எத்தனை பேர் அன்றைக்கி வந்திருப்பாங்கன்றது தான் கொஷின். ஓகேங்களா? இது எப்படி ரெண்டு மூணு நிறைய மெத்தடில் போடலாம். இப்போ ஒன்றும் இல்லை, 80 பேர். ஓகேங்களா? இன்ட்டு எத்தனை சதவீதம் பேர் வந்து வரல? 25%. 100% 25% பேர் வரல அப்படின்னும் போது இதையும் அடிக்கிறோம். ஓகேங்களா? 0 0 அடிபட்டுருது. இந்த 10 5 2 டேபிள்னு வரும். இதை 5 டேபிள் அடித்தோம் அப்படின்னா 5 டைம்ஸ் வரும். இந்த 2வையும் இந்த 8 அடிச்சிங்கன்னா 4 வரும். அப்போ 5 இன்ட்டு 4 20. அப்போ 80 மைனஸ் 20 is equal to 60. 80 பேர், 80 பேரில் 20 பேர் தான் வரல. அதனால தான் 80 போட்டுக்கிட்டோம். இன்ட்டு எத்தனை சதவீதம் பேர்? 100ல் 25% பேர் வரல அப்படின்னும் போது 100ல் 25 அடித்தோம். அடிச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிறது அது கூட பெருக்கணும் அப்படின்னா 20 கிடைக்கும். அப்போ இந்த 80 மைனஸ் 20 தான் 60. ஓகேங்களா?